பிள்ளையார் வீடியோக்களை பார்த்து கொண்டிருப்பது இப்பொழுது ட்ரெண்டிங்கில் கணபதியே வருவாய் முதல் இடத்தில் உள்ளது. கணபதியே வருவாய் முதலிடத்திலும், அடுத்து பிள்ளையார் சுழி போட்டு மிகப்பெரிய ஆதரவுடன் வந்து கொண்டிருக்கிறது என்று தெரிவிப்பதனால் இப்பொழுது உங்களுக்காக அந்த வீடியோவை புதிய முறையில், அதாவது பாடல் வரிகளுடன் உங்களுக்கு இப்பொழுது அடிக்க தயார் தயார் பண்ணி கொண்டிருக்கிறேன். இன்று மாலை ஏழு முப்பது மணி அளவில் பிள்ளையார் சுழி போட்டு என்ற பாடல் உங்களுக்காக, உங்கள் மனங்களை குளிர வைப்பதற்காக இந்த வீடியோவை இன்று பிள்ளையார் சதுர்த்தி அன்று தயாரித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதன் இப்பொழுது வடிவத்தை பாருங்கள்.
ஓரானை கன்றை உமையாள் திருமகனை போரானை கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும், வித்தை வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி தரும் சித்தி தரும் தான்.
வீடியோ நல்ல முறையாக தயாரித்து கொண்டிருக்கிறது. இன்று மாலை ஏழு முப்பதுக்கு உங்களுக்காக பிள்ளையார் சதுர்த்தி சிறப்பு பதிவாக இந்த பாடல் உங்களுக்கு உலவி போகிறது.
சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையார் சுழி போட்டு.